KL Rahul கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் லேப்ஸா என்னன்னு தெரியல, அதை விட்டுருக்கலாம் நார்மலா. ஒரு ஜெய்ஸ்வால் ரொம்ப ப்ராமிஸ் பண்ணாரு, அழகா ஆடி இருந்தார், நல்ல பாதத்தை எடுத்துட்டு வந்து அவரு அவுட் ஆயிட்டு போனாரு. கோலி அவுட் சைட் ஆஸ்டம் அவரோட நம்ம இது எதிர்பார்த்ததுதான் கொஞ்சம் இது மாதிரி எப்பவுமே.
அதான் சார், இந்தியன் பேட்டருக்கு இப்படி ஒருத்த ஒருத்தருக்கும் நம்ம இப்படி ஒவ்வொரு காரணம் சொல்லிட்டே இருந்தோம்னா யார் தான் சார் வந்து கம்பேக் பண்ணி எடுத்துட்டு வர்றது? இப்போ இந்தியாவை எடுத்துக்கிட்டா பேட்டிங்லயும் தொடர்ந்து ஃபெயிலியர், ரெண்டு இன்னிங்ஸ்லயும் பவுலிங்லயும் ஃபெயிலியர் அப்படிங்கும்போது இதுல இருந்து கம்பேக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா இப்போ
இன்னும் டெபிசிட்டே வைப் ஆஃப் பண்ணலையா ஈஸ்வர், இன்னும் முப்பது முப்பத்தஞ்சு ரன் டெபிசிட்டை வைப். நாளை காத்தால ஒன் ஹவர் நிர்ணயிச்சிருவோம் எந்த மாதிரி கேம் போகுதுன்னு. நாளைக்கு ஒன் ஹவர்ல மடிஞ்சாலும் மடிஞ்சிடலாம், முடிஞ்சாலும் முடிஞ்சிடலாம்.
அடிலைட் மேட்ச் வந்து இப்ப கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா? Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். நேத்திக்கு டே ஒன் பத்தி நம்ம கிட்ட பட்டாபி சார் பேசியிருந்தாரு. ஸோ இன்னைக்கு வந்து டே டூ கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இது எந்த மாதிரி அமைஞ்சது அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்காக cricket commentator and analyst Pattabi sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்,
வணக்கம் ஈஸ்வர்,
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா போயிட்டு இருக்கு. பட் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான் டெஃபினட்டா. ஏன்னா இந்தியாட்ட இருந்து பெட்டரா எதிர்பார்த்தோம். ஏன்னா அந்த மாதிரி பாரை ரைஸ் பண்ணியிருந்தாங்க, பெஞ்ச் மார்க் செட் பண்ணியிருந்தாங்க, அட்டகாசமா ஃபைட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். நம்ம பேசின மாதிரி நேத்திக்கு சாயந்தரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஃபர்ஸ்ட் அவர் ரொம்ப கிரிட்டிக்கல்னு சொன்னேன். அதுக்கு பெரிய எக்ஸ்பர்ட்டா இருக்கணும், பண்டிட்டா இருக்கணும்னு இல்லை. ஏன்னா பவுலர்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு நல்லா தூக்கத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் அவர் நல்ல டீம் டாக் இருந்திருக்கு போல் இருக்கு, அந்த ஃபோக்கஸ் தெரிஞ்சுது. நம்ம பேசின மாதிரியே Siraj நல்லா சப்போர்ட் பண்ணார் Bumrah வை, அந்த ஆஃப் ஸ்டம்ப்ல போட்டுட்டு நிறைய டிரைவ் ஆட வச்சாங்க. நம்ம கூட பேசணும் நேத்திக்கு, டிரைவ் ஆடினாதான் பேட்ஸ்மேன் வந்து பாதத்தை நவுத்தத்துக்கு முன்னாடி இழுத்து அடிக்க போய் எட்ஜு வரும்னு. அதே தான் நடந்தது. மெக்ஸ்வீனி நேத்திக்கு உயிரை கொடுத்து ஆடிட்டு ஆஹ் இன்னைக்கு நியூ டேன்னு கண்டுபிடிச்சார் அவரோட இப்பதான் ஆரம்பிக்கிற கெரியர்ல. ஸோ ஒரு டஃப் பிகினிங், அவர் விக்கெட் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டாண்ட் இருந்தது. Labuschagne உயிரை விட்டு ஆடினாருங்க. அவரு அந்த டைமை இன்வெஸ்ட் பண்ணதுனால்தான் அதுக்கப்புறம் வந்து மற்ற பிளேயர்ஸ்லாம் அட்டகாசமா ஆடி அடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. ஸ்மித் ஒரு ரன் மெஷின், அவரும் கொஞ்சம் Virat Kohli மாதிரி லேட்லி ஒரு பிளிப் இருக்கு அவர் ரேடார்ல, ஃபார்ம் அந்த அளவுக்கு குதூகலம் இல்லை. அவரும் down the leg side out ஆயிட்டு போனாரு, ஒரு ஸ்ட்ராங்லர் மாதிரி. Impossible to explain down the leg side catch ஆனீங்கன்னா எப்பவுமே பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் எரிச்சல் கோவம் இருக்கு. ஏன்னா நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல ரன் அவுட் ஆனீங்கன்னா பேக்கப் பண்ணிட்டு அது ஒரு எரிச்சலான விக்கெட், அதுக்கப்புறம் இது ஒரு எரிச்சலான விக்கெட். பட் அதுக்கும் அப்பாற்பட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு செகண்ட் முன்னாடி Labuschagne அந்த பிளட் அண்ட் கட்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி உயிரை விட்டு ஆடி அவர் கெரியர் ஆன் the line, நிறைய பேர் அவர் கழுத்துல கத்தி இருக்கு அது இதுன்னு பேசச்ச ஒரு வைட்டலா ஆடி அந்த இனிஷியல் அந்த Bumrah பர்ஸ்ட வந்து சர்வைவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாலும் கொஞ்சம் ஓல்ட் ஆயிட்டு Bumrah வும் ரெஸ்ட் பண்ணார். Bumrah ரெஸ்ட் பண்ற பீரியட்ல ஹர்ஷித் ராணாக்கு அந்த அளவுக்கு மைண்ட் சுவிட்ச் ஆன் இல்லைன்னு நினைக்கிறேன். அதான் அந்த இன்எக்ஸ்பீரியன்ஸ் தெரிஞ்சுது. போன கேம்ல மூணு விக்கெட் எடுத்தாரு, ஹெட்டுக்கு நல்ல பால் போட்டார், ஃபர்ஸ்ட் Test Match விக்கெட். அதுக்கும் அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னா நான் நினைச்சேன் கொஞ்சம் பொட்டென்ஷியலை ஓவர் ரீச் பண்ணிட்டாரு. He went for the glory பால்ன்ற மாதிரி ரொம்ப ஓவரா கீனா அந்த கேம் பிளான்ல இருந்து ஷிஃப்ட் ஆயிட்டாரு போக்கஸ் நான் நினைச்சேன். நிறைய ஷார்ட் பால்ஸ், இந்த கன்சிஸ்டன்டா அந்த கேள்வியை ரெகுலரா கேட்டுட்டே இருக்கணும் நீங்க Test Match லெவல்ல. ஏன்னா பிளேயர்ஸ் அந்த எண்ட்ல ஆடுறவனும் ஜாம்பவான் பிளேயர்ஸ், அவங்களுக்கு தெரியும் ஒரு பாலோ ரெண்டு பாலோ ஒரு ஓவருக்கு ஒரு பாலர் கொடுக்க போறான் லூஸ் ஆனா அந்த பாலுக்கு வந்து கழுகாட்டும் வல்ச்சர் ஆட்டும் வெயிட் பண்ணுவாங்க. அதே தான் எக்ஸாக்ட்லி அவர் பண்ணாரு. அவர் கொஞ்சம் ஃபீட் பண்ணிட்டாரு அந்த கேம் பிளான்ல, அந்த ஷார்ப்பா அந்த போக்கஸ் போர்ல ராணாக்கு. அவர் இன்எக்ஸ்பீரியன்ஸ், Bumrah எப்ப பார்த்தாலும் போட்டுனே இருக்க முடியாது, ஷோல்டர் கயன்றும். ஸோ அவருக்கு ஒரு ரெஸ்ட் வேணும். அதனால தான் அந்த தேர்ட் சீமர் ஃபோர்த் சீமரோட ரோல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எவ்வளவு எம்பசைஸ் பண்ணாலும் போராதுன்ற மாதிரி கொஞ்சம் இந்தியன்ஸ் வந்து கொஞ்சம் லெத்தார்ஜிக்கா அந்த போக்கஸ்ல இருந்து போனதுனால அது ஆஸ்திரேலியா பிரச்சனை இல்லை, அவங்க ஏறி மேய்ச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் Travis Head என்ன ஒரு இன்னிங்ஸுங்க, ஜூலை டுவெண்ட்டி த்ரீ ஓவலா இருக்கட்டும், ஜூன் ஜூலைல, அதுக்கப்புறம் நவம்பர் டுவெண்ட்டி த்ரீ திருப்பி பாத்தீங்கன்னா ஒரு ஹோம் டவுன்ல எப்படி மிச்சல் Starc பிங்க் பால் ஹீரோவோ அடிலைட்ல ஒரு லவ் அஃபேர் மாதிரி இவருக்கும் ஒரு லவ் அஃபேர் அடிலைட்ல. ஜென்ரலா சவுத் ஆஸ்திரேலியா சேர்ந்தவர். சவுத் ஆஸ்திரேலியாவை ஓல்ட் ஃபேஷன் பிளேயர்ஸ் நிறைய லெஃப்ட் ஹேண்டர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. டேரன் லீமன், அதுக்கு முன்னாடி late David Hookes, so quality players வந்திருக்காங்க, சாப்பல் பிரதர்ஸ். ஸோ ஒரு ஹிஸ்டாரிக்கா ஒரு ஒரு ட்ரெடிஷ்னலா Test Match ஸ்கூல் பேட்டிங் ஆடுற பிளேயர். பட் இவர் வந்து Test Match ஸ்கூல் பேட்டிங்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி கவுண்டர் அட்டாக்கிங் பிளேயர். ஒரு மாதிரி பெருசா பாதம் கிடையாது, பட் நல்ல ஃபாஸ்ட் ஹேண்ட்ஸ்னால அடிச்சு கீழ்ஸ்டார் அந்த கடுகத்துல அந்த வித்து கட்சதை வந்து கிழிகின்னு கீழ்ஸ்டார் போட்டு அந்த இனிஷியேட்டிவை கையில இருந்து புடிங்கிட்டாரு இந்தியா கையில இருந்து. ஸோ அது ஹெட்டுக்கு நம்ம கொடுத்தே ஆகணும். அந்த மாதிரி ஒரு கவுண்டர் அட்டாக்கிங் இன்னிங்ஸ் ஆனதுக்கு ஹெட்டுக்கு தான் ஆஹ் எவ்வளவு ஹோசன்னா பண்ணாலும் போறாதுன்ற மாதிரி தான் இருக்கு. பட் என்ன பண்றது, பட் அதுதான் Test Match கிரிக்கெட். அதான் ஆஸ்திரேலியன்ஸ் அந்த பத்து நாள் கேப்புக்கு அப்புறம் என்ன அட்டகாசமா வந்திருக்காங்கன்னு இந்த கான்டெக்ட்ல சொன்னேன். எப்பவுமே ஒரு மேட்ச் உதப்பட்டீங்கன்னா ஈஸ்வர், உங்களுக்கு அடுத்த மேட்ச் ஆடிடணும் சீக்கிரம் தோணும் எப்பவுமே பிளேயர்ஸ். ஏன்னா அந்த எரிச்சல் கோவத்தெல்லாம் நீங்க சேனலைஸ் பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. சும்மா வெளில இருக்கிற சோசியல் மீடியா அவனுக்கு இவனுக்கும் பதில் சொல்றது எப்படி பண்ணணும்னா ஃபீல்ட் ஆஃப் பிளேல தான் பண்ணணும்னு நினைப்பாங்க பிளேயர்ஸ். ஸோ பத்து நாள் கேப்ன்றது அவங்க மைண்டை சுவிச் ஆஃப் பண்றது. இந்த காலத்துல சோசியல் மீடியா இன்வேசிவா இருக்கிற சோசியல் மீடியா இந்த காலத்து உலகத்துல ரொம்ப கஷ்டம், எரிச்சல். Labuschagne இன்ஜின் ரூம்ல அந்த குவாஜா ஸ்மித் ரெண்டு மூணு பிளேயர் சரியா ஆடல, வயசாகுதா எல்லாருக்கும், அது இதுன்னு கேள்விக்குறி இருந்தது. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த பத்து நாள் பிரேக்கை பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாதிரி இமேஜினேட்டிவா ரெஸ்ட் அண்ட் பிராக்டிஸ்ன்ற மாதிரி யூஸ் பண்ணிட்டு அது கம் பேக் ஸ்ட்ராங்லி. ரொம்ப டஃப்பான பீரியட் என்டியூர் பண்ணாங்க. அந்த பலன் அதுக்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு சாயந்தரம் ஆடின இன்னிங்ஸும் இன்னைக்கு காத்தால லாபுஷேனோட பேட்டிங்னாலதான் ஹெட்டுக்கு அந்த மாதிரி ஒரு ஃப்ரீடம் கிடைச்சது ஆடுறதுக்கு, அடிக்கிறதுக்கு. அதுக்கு அப்கோர்ஸ் அதுக்கு அப்பாற்பட்டு இந்தியா பொறுத்தவரையும் Bumrah Siraj நல்லா போட்டாங்க. பட் ரெண்டு போலர்ஸ் போட முடியாது Test Match ல, உங்களுக்கு சப்போர்ட் கேஷ் போகணும். செகண்ட் டேல பெருசா அஸ்வின் ஒன்றும் ஸ்பின் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவரு கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பார்த்து ஒரு விக்கெட் எடுத்தார் தவிர சர்ஃபேஸ்ல ஒன்றும் பெருசா பிரமாதமா ஹெல்ப் இல்லை. ஏர்ல தான் கொஞ்சம் ஸ்பின் பண்ணி டிசீவ் பண்ண பார்த்தாரு அந்த பேஸ்ல. சர்ஃபேஸ்ல ஒன்றும் பிரமாதமா பால் ஒன்றும் டேர்ன் ஆகல. ஸோ அவரும் அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஹோல்டிங் ரோல் தான் சப்போர்ட் கேஸ்ட் பண்ண முடியுது. பட் நான் சொன்ன மாதிரி ராணா ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான் இன்னைக்கு டெஃபினட்டா. But it's part of the learning curve. சின்ன பையன் தான், இப்பதான் ரெண்டாவது கேம் ஆடுறாரு.
என்னன்னா இப்போ அஸ்வினுக்கு வந்து பால்ல வந்து டிராவிஸ் ஹெட்டோட கேட்சை வந்து Siraj ஒன்று மிஸ் பண்ணதாகட்டும், ஹர்ஷித் ராணாவோட பால்ல வந்து அதே டிராவிஸ் ஹெட்டுக்கு கீப்பிங்ல அந்த கேட்சை ரிஷப் பண்ட் மிஸ் பண்ணதாகட்டும், அது வந்து கிட்டத்தட்ட எயிட்டி எயிட்டி ஃபைவ்லயே அந்த கேட்ச் வந்து போணுச்சு.
ஆமா
ஸோ அப்போ அவர் அந்த கேட்சை பிடிச்சிருந்தா மேபி லீடு கொஞ்சம் கம்மியா இருக்குமோ, ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியா இருக்குமோ?
ஆமா கண்டிப்பா சரியா சொன்னீங்க. பட் அகைன் அதுதான் அந்த ஸ்மால் மார்ஜின் வேற இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல அந்த ஹாஃப் சான்சஸை கன்வெர்ட் பண்ணும் டெஃபினட்டா. பட் அது அதுதான் அந்த கேம் இல்லையா? பட் நம்ம ஒரு சைட்ல இருந்து ஒரு நேரோ பிரிசம்ல இந்தியன் பெர்ஸ்பெக்டிவ்ல பாக்குறோம். பட் ஆஸ்திரேலியன் பொறுத்தவரையிலையும் அது ஒரு நல்ல ஸ்ட்ரீக் ஆஃப் லக்குன்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு தினம் நம்ம நாலு அப்படின்ற மாதிரி அதை வந்து ரொம்பவும் அதை பத்தி யோசிச்சுட்டு டவுன் ஆகாம உதறி விட்டு ஸோ அதை காசு பண்ணிட்டாங்க ஆஸ்திரேலியன்ஸ்ன்னு சொல்லலாம், கெட்டிக்காரத்தனமான்னு சொல்லலாம். அதுதான் அந்த ஸ்ட்ரீக் ஆஃப் லக் எப்போ வரும்னா, நீங்க மெனக்கெட்டு உயிரை விட்டு ஆடினீங்கன்னா அந்த லக் எப்படியோ அது இன்டிஸ்கிரைபபிள். லக்கை வந்து நம்ம வந்து பாரோ பண்ண முடியாது. லக்கு வந்து அதே தன்னே வந்து லெண்ட் பண்ணும். ஸோ பாரோயிங் வேற, லெண்டிங் வேற. ஸோ அந்த Australians maybe they deserve that luck. அந்த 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 டெனாசிட்டி, அந்த ஃபைட்டிங் ஸ்கில்ஸ்க்கு அந்த லக் கிடைச்சதோ என்னவோ.
இந்தியன் டாப் ஆர்டர் பாத்தீங்கன்னா சரியா விளையாடலைன்னா அதுக்கு பின்னாடி வர யாருமே சரியா விளையாட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் சார்? ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆ பேட்டிங்ல சார் பெர்த்லயும் சரி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா டாப் ஆர்டர் கொலாப்ஸ் ஆனோன்னா டோட்டலா டீமே இதாயிடுச்சு.
இந்தியா பேட்டிங்கா
செகண்ட் இன்னிங்ஸ்ல டாப் ஆர்டர் நல்லா விளையாடினாங்க, நல்ல ஸ்கோர் அவங்களால பண்ண முடிஞ்சது. ஸோ இப்போ இங்க எடுத்தாலும் அதே தானே சேம்.
இது பேக்ஸ் டு the வால் ஃபைட்னு ஆங்கிலத்துல. அது மாதிரி பாத்தீங்கன்னா லீடையும் விட்டுட்டீங்க, போதாத்துக்கு அந்த ஹெட் அடிச்ச அடியில உங்களுக்கு பேட்டிங் எப்ப கிடைக்கும் எப்ப கிடைக்கும்னு நீங்க எதிர்பார்த்துனே இருக்கீங்க. அந்த சமயத்துல வந்து டிலே ஆயினே இருக்கு. டெய்லண்டர்ஸ் வேற, Starc கமின்ஸ் வேற ஒரு இரிட்டேட்டிங்கா ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி ரன்ஸ் ஆட் பண்ணி அந்த டிலே பண்றாங்க மைண்ட் செட்டை. ஸோ பேட்ஸ்மேன், ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ராகுலா இருக்கட்டும், கோலியா இருக்கட்டும், ஜெய்ஸ்வாலா இருக்கட்டும், கில்லா இருக்கட்டும், மைண்டை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு ஸோ அவங்க அந்த ஜோனுக்குள்ள போயிடுவாங்க. ஏன்னா பத்து நிமிஷம் தான் பிரேக் இருக்கு பிட்வீன் இன்னிங்ஸ். ஸோ அதெல்லாம் டிலே ஆச்சு. அந்த தாட் ப்ராசஸ்ல இரிட்டேஷன் டிலே ஆகுது. போதாத்துக்கு இந்த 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 ஈவினிங்ல நம்ம நேற்றுக்கே பேசின மாதிரி அந்த பந்து என்னவோ ஹியூமிட் இருக்கச்ச ட்வைலைட்ல அந்த பந்து வாபிள் ஆகுது நம்ம பார்த்தோம். Strange behaviour of the pink ball. அது ஒரு பெரிய ரிசர்ச் ஸ்டடியே பண்ணலான்ற மாதிரி இருக்கு. டிஃபரெண்ட் டைம்ஸ் ஆஃப் the டேல டிஃபரெண்ட் பீரியட்ஸ்ல பால் வந்து டிஃபரெண்டா பிஹேவ் பண்றது. பட் நமக்குன்னு பார்த்து இன்னைக்கு சாயந்தரம் நேரத்துல அது மாதிரி ஒரு ஆகனைசிங்கா ஒன்றரை ஹவர் கிட்ட பேட்டிங்ன்றது பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியன்ஸ்க்கு அந்த new ball two bites at the செரின்னுவான். இன்னைக்கு நைட்டும் பந்து நியூவா இருக்கும். போலர்ஸ் உயிரை விட்டு சாக்ஸ் கேட்கற மாதிரி ஓடி வந்து வேர்த்து வேர்த்து போடலாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நைட் ஆனா ரெஸ்ட் எடுக்கலாம், திருப்பி காத்தால பால் நியூவா இருக்கும், இன்னொரு பர்ஸ்ட் போடலாம். அதே பேட்ஸ்மேனா இருந்தீங்கன்னா நீங்க என்னதான் ஆடினீங்கனாலும் நேற்று மெக்ஸ்வினி கண்டுபிடிச்ச மாதிரி முப்பது ரன் ஹார்டா அடிச்சாரு. பட் இன்னைக்கு காத்தால வந்தோடனே பாத்தீங்கன்னா அவுட் ஆயிட்டாரு. அதான் பேட்ஸ்மேனோட கேம் வந்து பேட்ஸ்மேனோட பார்ட் வந்து இந்த கேம்ல ரொம்ப ஒரு மாதிரி கடினமான, பர்டிகுலர்லி you know இந்த இந்த மாதிரி தருணத்துல இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ரொம்ப ரொம்ப கஷ்டம்ன்றது இன்னொரு ஆதாரம் நம்ம பார்த்தோம். ஏன்னா பேட்ஸ்மேன் காட் நத்திங் டு வின்ன்ற மாதிரி இருக்கு. So but having said that, அந்த பசங்களும் ஆஸ்திரேலியன்ஸும் Starc ஆ இருக்கட்டும் கமின்ஸா இருக்கட்டும், நான் சொன்ன மாதிரி ஒரு கேமியோ ஆடிட்டு பாடி நல்லா வார்ம் ஆகி ஃப்ரெஷ் ஆகி அவங்களுக்கும் அந்த நூத்தம்பது ரன் பிளஸ் லீடு கட்சிட்டுன்றது அந்த மென்டல் ஃபீலிங் தானே எல்லாமே. ஸோ நான் டாப்ல இருக்கேன், நான் உன்னை ஏறி மிதிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் அவனுக்கு இருந்தது. ஸோ பேக் பை கொஞ்சம் சுமார் பேட்டிங் கூட நம்ம சொல்லலாம். You know K L Rahul கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் லேப்ஸா என்னன்னு தெரியல, அதை விட்டுருக்கலாம், நார்மலா அவர் விட்டுருக்கலாம். பட் our out ஆயிட்டு போனார், செகண்ட் ஃபெயிலியரு. ஜெய்ஸ்வால் ரொம்ப ப்ராமிஸ் பண்ணாரு, அழகா ஆடி இருந்தார், நல்ல பாதத்தை எடுத்துட்டு வந்து பேர்த்தோட ரிப்பீட் மாதிரி செகண்ட் இன்னிங்ஸ்ல அடிக்க போறாருன்னு எதிர்பார்த்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் அடிச்சுட்டு அவரு அவுட் ஆயிட்டு போனாரு. அதுக்கப்புறம் கோலி அவுட் சைட் ஆஸ்டம் அவரோட இரிட்டேஷன் ஒரு period of three four five years outside ஆஸ்டம்ல பாத்தீங்கன்னா ரொம்ப கீனா இருக்காரு, பேட் டு பால் போடணும்னு அந்த ஒரு ஒரு துரு துருன்னு அந்த ஃபீலிங் இருக்கிறதுனால maybe back foot play probably கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் டல்லா இருக்கா என்னன்னு தெரியல. கொஞ்சம் ஈகரா கீனா பந்த போய் மீட் பண்ணணும்னு அந்த ஈகர்னஸ் தான் அந்த ஃபோர்த் ஸ்டம்ப் மூன்றரை நாலு நாலரை ஸ்டம்ப்ல அந்த லைனை விடுறதும் கஷ்டம், ஆடுறதும் கஷ்டம். நல்ல டாப் ஆஃப் the கேம்ல இருப்பேன்னா நீங்க அதை விடலாம். பட் அது மாதிரி ஒரு மாதிரி நிபிள் பண்ணி ஃபெதர் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம் Virat Kohli. அதெல்லாம் வந்து ஒரு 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 என்ன சொல்றது, மைண்ட் அஜிடேட்டட் மைண்டு, காமா கூல இல்லைன்றது மாதிரி காட்டுறது. Rohit Sharma ஒரு வாட்டி தப்பிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நோ பால்ல தப்பிச்சதுக்கு அப்புறம் திருப்பி பாத்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டு தான், அவர் பாதம் சரியா நவுத்துல இன்டிசிஷன் தான், கிரீஸ்லயே மாட்டின்டார் ரெண்டு கட்டானா, முன்னாடியும் போல பின்னாடியும் போல, அந்த pace too much too red hot pace to ஹேண்டில்ன்ற மாதிரி இருந்தது. ஸோ நம்ம இது எதிர்பார்த்தது தான், கொஞ்சம் இது மாதிரி எப்பவுமே நடக்கிறது தான். ஒரு சைடு கொஞ்சம் லீடு எடுத்துட்டு அவங்க அந்த ஃபீல் குட் ஃபேக்டர் நல்லா இருக்கு, போலர்ஸ் நல்லா வார்மா இருக்காங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்காங்க, ஈவினிங் அண்டர் லைட்ஸ், பிச்சும் கொஞ்சம் பேசியா குயிக்கன் ஆற மாதிரி இருக்கு, பிங்க் பால் வேற போதாத்துக்கு. So Indians on the back foot. Australians வந்து ஜென்ரலா பாத்தீங்கன்னா அவன் வந்து தயாதாட்சியமே காட்ட மாட்டான், they don't take any prisoners. யாராவது டவுன்னா அவன் அவுட் ஆக்கிடுவான். ஆஸ்திரேலியன் மென்டாலிட்டி இது இன்னொரு ஆதாரம் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். இந்தியன்ஸோட இன்னைக்கு விக்டிம் மாதிரி ஆயிட்டாங்க இந்தியன்ஸ் இன்னைக்கு.
அதான் சார், இந்தியன் பேட்டருக்கு இப்படி ஒருத்த ஒருத்தருக்கும் நம்ம இப்படி ஒவ்வொரு காரணம் சொல்லிட்டே இருந்தோம்னா யார் தான் சார் வந்து கம்பேக் பண்ணி எடுத்துட்டு வருது மேட்சா?
பந்த் மாதிரி பாத்தீங்கன்னா ஆடுறதும் எல்லாரும் பந்தை ஏ பண்றேன் காப்பி பண்றேன்னு ஆடவும் முடியாது. பந்த் மாதிரி ஒரே ஒரு பிளேயர் தான் இருக்காரு. நிதிஷ் ரெட்டி கொஞ்சம் அந்த ஃபியர்லெஸ்ஸா ஆடுறாரு. இப்பதான் வந்து இளங்கன்றுன்ற மாதிரி அவர் பயம் இல்லாத ஆடுறாரு. ஏன்னா நிறைய ஃபெயிலியர்ஸ் பார்க்கல. பந்த் அப்கோர்ஸ் கொஞ்சம் சர்க்கியூட்ல நாலஞ்சு வருஷம் இருந்தும் ஆடுறாரு அடிக்கிறாருன்னா அதுதான் எல்லாருமே கில்கிறிஸ்ட் மாதிரி ஹேடன் மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான் லெஜெண்ட்ஸ் எல்லாம் மார்க்வா எல்லாம் பிரைஸ் பண்றாங்கன்னா Rishabh Pant ஒரு யுனிக் கேரக்டர், அந்த குயிக் ஐ இருக்கு. அவரோட இன்ஸ்டிங்ஸை பேக் பண்ணி என் வழி தனி வழின்ற மாதிரி கரெக்டா பிக் அண்ட் சூஸ் பண்றாரு. ஒரு quick eye, quick hands, quick you know execution வச்சுட்டு எல்லாம் பண்றாரு. பட் ஃபயர் வித் ஃபயர்ன்றான் தெரியுமா, attack is the best form of defence. இதெல்லாம் வந்து கிரிக்கெட்டிங் கிளீஷேஸ் இதெல்லாம். பட் உண்மை என்னன்னா, நீங்க வந்து யாராவது உங்களை அட்டாக் பண்ணீங்கன்னா அந்த ப்ரெஷரை திருப்பறதுக்கு உங்களுக்கு அந்த சாமர்த்தியம் இருக்கணும். அவன் மேல திருப்பறதுக்கு, போலர் மேல இல்லைன்னா போலர் ஒரு காயின்ல போட்டுன்னு உங்களை நெருக்கடி கொடுத்துனே இருப்பான். டாட் பால் டாட் பாலா போட்டு உங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துனே இருப்பான். ரிஷப் பந்த் மாதிரி கேரக்டர் ஏர்லியர் ஜென்ரேஷன் கில்கிறிஸ்ட் மாதிரி தோனி மாதிரி ஒரு பிட் சொல்லலாம். ப்ரெஷரை திருப்பி போட பாக்குறாரு. அந்த திருப்பி போட பாக்குறதுக்கு ப்ரெஷர் நம்ம ஈஸியா அழகா கிளிப்பா வாய் வார்த்தையா லிப் சர்வீஸ்ல சொல்லிடலாம். பட் அந்த ஆடுகளத்துல போய் அந்த ஹீட் ஆஃப் the battle அந்த ஃபயரி பேஸ் எதிர்க்க நீங்க வந்து அந்த மைண்டை கம்போஸா வச்சுட்டு அதை பண்ணணுன்றதுக்கு it calls for remarkable skills வேணும். அதுக்கு பின்னாடி ப்ராக்டிஸ் வேணும், தைரியம் வேணும், அந்த கன்விக்ஷன் வேணும், அந்த நம்பிக்கை, நான் அடிப்பேன் அப்படின்ற கடுகத்தனை கூட ஒரு பயம், ஒரு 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 சந்தேகமே இல்லாத ஒரு ஃபீலிங் வரணும். அது எந்த அளவுக்கு எல்லா பிளேயர்ட்டையும் இருக்குன்றது ஒரு சின்ன கேள்விக்குறி தானே. ரிஷப் பந்த் மாதிரி சொல்றேன்.
இப்போ இந்தியாவை எடுத்துக்கிட்டா பேட்டிங்லயும் தொடர்ந்து ஃபெயிலியர், ரெண்டு இன்னிங்ஸ்லயும் பவுலிங்லயும் ஃபெயிலியர் அப்படிங்கும்போது இதுல இருந்து கம்பேக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா இப்போ வந்து நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஆஹ் இந்த கேம்ல ஏன்னா ரிஷப் பண்ட்டும் நிதிஷ் மட்டும்தான் இருக்காங்க, அடுத்தது அஸ்வின் இருக்காரு, அடுத்தது மூணு பவுலர் தான் இருக்காங்க.
இந்த கேம்லயா
ஸோ இதை கம்பேக் பண்றதுக்கான சான்சஸ் ஏதாவது இருக்கா?
இன்னும் டெபிசிட்டே வைப் ஆஃப் பண்ணலையா ஈஸ்வர்? இன்னும் முப்பது முப்பத்தஞ்சு ரன் டெபிசிட்டை வைப் பண்ணோம். நம்ம நேத்திக்கு தான் அதே மாதிரி பேசுறோம். நெக்ஸ்ட் மார்னிங் டிப்பிக்கலா திருப்பி அதை ரிப்பீட் பண்ணி கிளி மாதிரி சொன்னாலும் நாளை காத்தால ஒன் ஹவர் நிர்ணயிச்சிருவோம் எந்த மாதிரி கேம் போகுதுன்னு. நாளைக்கு ஒன் ஹவர்ல மடிஞ்சாலும் மடிஞ்சிடலாம், முடிஞ்சாலும் முடிஞ்சிடலாம். அப்படி இல்லைன்னா மேக்சிமம் ரிஷப் பந்தும் நிதிஷும் ஆடி எவ்வளவு தூரம் இழுத்துன்னு போக போறாங்க, என்ன இருநூறு ரன் அடிக்க போறாங்களா, இல்ல நூத்தம்பது ரன் லீடு வந்தா போருமா? இப்போ சுத்திக்கு Labuschagne கொஞ்சம் ஃபார்ம்ல வந்திருக்காரு, ஹெட் வந்திருக்காரு. ஸோ அவங்களும் ஸ்லோலி அந்த வார்ம் அப் ஆறாங்க அந்த டாஸ்க்குக்கோசரம். So unless we have two hundred runs plus on the board, அது அடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட இரநூத்தம்பது ரன் அடிக்கணும். அது எந்த die hard Indian fan, cricket fan கூட நான் நினைக்கிறேன் இந்தியா கம்பேக் பண்ணணும்னு பெட் பண்ணவே முடியாது. டெஃபினட்டா யாருமே அந்த அளவுக்கு கிரிக்கெட் இந்தியன் பைத்தியம் கூட இந்தியா மேல இப்ப காசு போட மாட்டாங்கன்னு தான் சொல்றேன் நான் நினைக்கிறேன்.
இப்போ அடி அடி அடிலைட் மேட்ச் வந்து இப்ப கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கிட்டத்தட்ட சொல்லிடலாம் அப்படி. Of course never say never அப்படின்னுவான், இல்லைன்னு என்னைக்குமே அப்படி அழுத்தம் திருத்தமா சொல்ல முடியாது. பட் ரொம்ப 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 கஷ்டம். அது ஆஸ் குட் அஸ் ஓவர்ன்னு தான் சொல்லலாம். ஏன்னா என்னன்னா இதுல இருந்து மேபி என்னன்னா one or two days extra day rest கிடைக்கிறது.
அந்த ரெஸ்ட் டேல கொஞ்சம் ரிக்யூப்பரேட் பண்ணிட்டு திருப்பி கேபாக்கு போகணும். ஏன்னா இனிமேல இருந்து மூணு மேட்ச் பார்த்தீங்கன்னா பெருசா பிரமாதமா கேப் கிடையாது. முதல் கேமுக்கும் ரெண்டாவது கேமுக்கும் நிறைய கேப் இருந்தது. அதே தேர்டு ஃபோர்த் ஃபிஃப்த் கேம்லாம் சக்சசிவா வந்துனே இருக்க போகுது. இன்னைக்கு வேற Bumrah வேற கொஞ்சம் அந்த ஒரு கிராயினை வேற புடிச்சு உட்காந்தாரு கொஞ்சம், அது ஒரு டைனி இரிட்டேஷன் தான். அது அந்த க்ளோஸா எக்ஸாமின் பண்ணுவாங்க. இனிமே சைட் கேம் ப்ராக்டிஸ் கேம் அதெல்லாம் கூட கிடையாது. ஸோ பிட்வீன் இந்த கேமுக்கு அப்புறம் I think tenth அன்னைக்கு ஆரம்பிக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஐ மீன் குவிக் சக்சஷன்ல மேட்ச் ஆரம்பிக்கிறது கேபால. அதுக்கப்புறம் அப்கோர்ஸ் பாக்ஸிங் டேனா டிபிக்கலா டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஆரம்பிக்கும். அப்புறம் நியூ இயர் டெஸ்ட் ரெண்டாம் தேதி. ஸோ கிட்டத்தட்ட மூணு நாள் மூணு கேமு. ஸோ அது I think it is going to be bit of a challenge. Maybe நாளைக்கே மடிஞ்சாலும் டூ டேஸ் எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு ரிகவர் பண்ணிட்டு கேபாக்கு ப்ராபப்ளி சிமுலேட் பண்ணலாம். அது ஒரு பேசி பிச் தான். திருப்பி பெர்த் மாதிரியே ஒரு ஹிஸ்டாரிக்கா ஒரு ஃபயரி பேசி பிச் தான் கேபா. பட் இந்தியாவுக்கு என்னன்னா கன்வீனியன்ட் மெமரி இருக்கும், ஒரு ரிமார்க்கபிள் மெமரி, நல்ல மெமரி இருக்கும். என்னன்னா போன வாட்டி அட்டகாசமா ஆடி வின் பண்ண கேபால, ஸோ அதை வந்து அந்த மெமரியை ரீட்டைன் பண்ணிட்டு ஸோ அதை ரீக்ரியேட் பண்ண போறாங்களா என்னன்றதை பார்க்கணும். பட் இதெல்லாம் வந்து கொஞ்சம் இதெல்லாம் ஒரு ஃபீல் குட் ஃபேக்டருக்கு இப்படி எல்லாம் நினச்சிக்கலாம், நம்ம ப்ரிப்பரேட்டரி ப்ராசஸ் தான் இதெல்லாம். பட் இதெல்லாம் ஒன்றும் கேரண்டி கிடையாது. பட் ஆஸ்திரேலியன்ஸோட ரிமார்க்கபிள் ஃபைட் பேக் இது, அதுதான் சொல்லணும். இது வரலையும் ஹைலைட் ஆஸ்திரேலியன்ஸோட remarkable fight back.
Okay sir, இந்த அடிலைட் வந்து நம்ம கையை விட்டு போயிடுச்சு. அடுத்தது கேபால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷனை அவங்க எந்த அளவுக்கு பண்றாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஈஸ்வர்.